ஹே, நான் உங்கள் இனியா. சப்பாத்தி எனக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை, ஆனால் சாஃப்டான சப்பாத்தி வேணுங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தட். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ஈஸியாக சப்பாத்தி மாவு பிணைஞ்சிடலாமா? ஊற வைக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை, உடனே பண்ணணும்னு வைங்களேன், ரொம்ப ஈஸி. தேவையான கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு வேணுங்கிற உப்பு சேர்த்துக்கோங்க. பால் ஆப்ஷனல் தான், இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லை புளிக்காத தயிர் கொஞ்சமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுனா ஒரு குழம்பு கரண்டி அளவு கொஞ்சமாக போதும், ஒரு ஃபிஃப்டி எம்எல் போல் போதும். இதை அப்படியே விட்டுக்கலாம். ஆனால் இந்த மாவை நீங்கள் என்றைக்கே யூஸ் பண்ணிட்டோம், மிச்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா அந்த மாவு வந்து கெட்டு போயிடும். ஏன்னா பால் தயிர் சேர்க்குறோம்ல, நீங்கள் அப்படி வைப்பீங்கன்னா வெறும் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பால் விட்டது பத்தாது, இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கோம், வெறும் நார்மல் வாட்டர் தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதை ப்ரெஸ் பண்ணால் அந்த குழி அப்படி மெதுவாக நிரம்பி வரும். இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டானது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் போல் ஆயில் விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுவோமா? பண்ணிட்டு வந்துடலாம். இப்போவே நமக்கு நல்லா ஷைனிங்காக கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ ஒரு பத்து நிமிஷமாவது ஊற விடணும். அதுக்கு நமக்கு இப்போ டைம் இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, நம்மளோட வெப்பன் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா நம்மளோட இனிமே யாரோ அவங்கள நினச்சிட்டு ஒரு பத்து குத்து குத்திக்கலாம். அதுக்கப்புறமா இதை அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். திரும்பியும் இதை பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் நம்ம ரிப்பீட் பண்ண போகிறோம். த்ரீ டைம்ஸ் பண்ணிட்டேன். இன்னொரு தடவை இதை மடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு தடவை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஃபைவ் டைம்ஸ் இது பண்ணியிருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக மாவு நமக்கு கிடச்சிருக்குன்னு நல்லா கிளாஸியாக தெரியுதா? மாவு பிணைஞ்சிட்ருக்க அதே டைம்லேயே நம்ம அடுப்பில் கல் ஏற்றியாச்சு. அப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ குயிக்காக போட்டுடலான்னு. மாவு நமக்கு ரெடியாயிருச்சு. இது இனி நமக்கு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். குட்டியாக பால் மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா திரட்டிக்கலாம். மாவை திரட்டியாச்சு. பேன் ஹீட் ஆகிடுச்சு. இனி மாவை போட்டுடலாம். எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நிமிஷம் வெறும் கல்லில் போட்டு திருப்பிக்கலாம். கொஞ்சம் பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது, தெரியுதா?
இதுக்கு மேலே நீங்கள் பட்டரோ இல்லை ஆயிலோ லைட்டாக ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஃபியூ ட்ராப்ஸ் தான், நிறையாலாம் கிடையாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ புஸ்ஸுன்னு பூரி மாதிரி வருதுன்னு. கல் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். சிம்மில் இருந்ததுன்னா இப்படி வராது. சப்பாத்தி ரெடி.